கீழே வந்து ஆமையினுடைய ஸ்வரூபம் வச்சு அதன் மேல் கொடிக்கம்பத்தை வந்து வச்சிருப்பாங்க எல்லா கோவில்லையும். இந்த ஆமையினுடைய அமைப்பு எதற்காக குறிப்பிடப்படுதுன்னா, நம்முடைய தலைப்பகுதி எப்படி இருக்கோ அதேதான் ஆமையினுடைய அடிப்பகுதி. ஒரு ஆண் பெண் சேரும்போது கூட எடுத்து எண்ணம் தடுமாறுச்சுன்னா, வேற எங்கேயோ போயிருச்சுன்னா எந்த ஒரு விஷயமும் குழந்தை உருவாகாது. இதை திருமூலர் சொல்லும் போது இன்னும் வேற மாதிரி சொல்லுவார். ஐந்து ஐந்து அடக்கு என்பார் அறிவிலார், ஐந்து மடக்கும் அமரரும் இங்கில்லை அப்படிங்கிறார். சித்தர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன்னா சித்தர்களே நம்மளுடைய இதுல சித்தோர்கள், அதே போல வந்து பாத்தீங்கன்னா சக்தி பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு விதமா நான் சொல்லியிருப்பேன். பொதுவாகவே திருமூலர் சொல்லக்கூடியது என்னன்னா, உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம். சிவவாக்கியர் என்ன சொல்றாரு? கோவிலாவது ஏதடா குளங்களாவது ஏதடா, கோவிலும் குளங்களும் கும்பிடும் மனத்துலே அப்படிங்கிறார். சரிங்களா? அப்போ நட்டகல்லை தெய்வம் என்று நாலு புட்பம் சாற்றியே சுற்றி வந்து முணுமுணு என்று சொல்லும் மந்திரம் ஏதடா, நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் அப்படிங்கிறார். அப்ப எல்லாருமே பாருங்க, கோவிலையும் கடவுளையும் எங்க பண்றாங்க? நாதனையும் உள்ள இருக்கு தேடுங்கிறாங்க. ஏன்னா நான் சொன்னாதான் திட்டுவீங்க, கோவிலாவது ஏதடா குளங்களாவது ஏதடா அப்படின்னு சொல்லிட்டு கோவில் இல்லைன்னு சொல்லி சொன்னா நம்ம சொன்னா திட்டுவோம். ஆனா யார் சொல்றாரு? சிவவாக்கியர் சொல்றாரு. அதனாலதான் அவரை வேற மாதிரி ஒதுக்கி வச்சாச்சு நம்ம. சரியா? இப்படி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல கோவில் என்பது வேறு, ஆலயம் என்பது வேறு. ஆனால் அந்த கோவிலும் ஆலயமும் நம்முடைய உடல்ல தான் இருக்கு. ஏன் கோவில் என்பது வேறு ஆலயம் என்பது வேறுன்னு சொல்லி சொல்றேன்னா, உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம்னு சொல்லி சொல்றாங்க. ஒருவேளை கோவிலும் ஆலயமும் ஒன்றாக இருந்தால் உள்ளமும் கோவில் தான் ஊனுடம்பும் கோவில் தான் சொல்லி சொல்லியிருக்கலாம் திருமூலர். ஆனா அவர் அப்படி சொல்லல. உள்ளம் வேறு ஊனுடம்பு வேறுன்னு சொல்லி சொல்றாரு அந்த இடத்துல. அப்படி இருக்கிறதுல சோ உள்ளம் என்பது நம்முடைய தலைப்பகுதியை குறிப்பிடக்கூடியது. ஒரு பாடல்ல சிவாஜி கணேசன் பாடல்கள் கூட அருமையா வரும், உள்ளம் என்பது ஆமைன்னு சொல்லி சொல்லிட்டு, உள்ளம் என்பது ஆமைன்னு சொல்லி சொல்லிட்டு வரும். நான் ஏற்கனவே நம்முடைய பழமையான கோவில்களை பற்றி பேசும்போது கொடிக்கம்பத்தை பற்றி சொல்லும் போது சொல்லியிருப்பேன். கீழே வந்து ஆமையினுடைய ஸ்வரூபம் வச்சு அதன் மேல் கொடிக்கம்பத்தை வந்து வச்சிருப்பாங்க எல்லா கோவில்லையும். காரணம் என்னன்னா, இந்த ஆமையினுடைய அமைப்பு எதற்காக குறிப்பிடப்படுதுன்னா, நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த மூச்சிற்காக குறிப்பிடப்படுதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒருமையில் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப்பு உடைத்துங்கிறாங்க. ஒருமையில் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப்பு உடைத்து. இந்த ஆமை போல் இந்த விஷயங்களை அடக்கினா சில விஷயங்கள் நமக்கு கிடைக்குங்கிறதுக்காக தான் கோவிலுடைய கொடிமரத்தினுடைய தத்துவம். சரிங்களா? அந்த ஆமை வந்து நம்முடைய தலைப்பகுதி. நம்முடைய தலைப்பகுதி எப்படி இருக்கோ அதே தான் ஆமையினுடைய அடிப்பகுதி. இதுல இருந்து வரக்கூடியது கொடிமரம், நம்முடைய ஸ்பைனல் கார்டு. சரிங்களா? இது அப்படியே தலைகளா திருப்பி பாருங்க. இந்த ஒருமையில் ஆமை போல் ஐந்தடக்கல். சரியா? இங்க இருக்கக்கூடிய சில விஷயங்கள் நம்ம என்ன பண்ணணும்? அடக்கணும்.
அல்லது ஒன்றிணைக்கணும். அப்படி இணைத்தால்தான் ஈவன் ஒரு ஆண் பெண் சேரும்போது கூட எடுத்துக்கோங்க, எண்ணம் தடுமாறுச்சுன்னா, வேற எங்கேயோ போயிருச்சுன்னா எந்த ஒரு விஷயமும் குழந்தை உருவாக. இப்போ பொதுவா வந்து ஒரு விஷயத்துல கவனம் செலுத்துறீங்க அப்படின்னா அந்த விஷயத்தில் கவனத்தை செலுத்தும் போது அது முற்றிலுமே பலன் கொடுக்கும் என்பதற்காக தான். அதுலயும் குறிப்பாக ஒரு ஆண் பெண் தாம்பத்தியம் அது இருக்கும்போது இந்த கண், காது, மூக்கு, வாய் எல்லாமே எங்க இருக்கணும்? அந்த குறிப்பிட்ட ஆமை போல் ஐந்து அடக்கி இருக்கணும். ஏன்னா இதை திருமூலர் சொல்லும் போது இன்னும் வேற மாதிரி சொல்லுவார். ஐந்து ஐந்து அடக்கு என்பார் அறிவிலார், ஐந்து மடக்கும் அமரரும் இங்கில்லை அப்படிங்குவார். ஒரு பக்கம் பார்த்தா ஒருமையில் ஆமை போல் ஐந்து அடக்கல் ஆற்றின் எழுமையும் யாமா கூடைத்துன்னு சொல்லி சொல்றாங்க. இன்னொரு பக்கம் ஐந்தும் ஐந்து மடக்கு என்பார் அறிவிலார், ஐந்து மடக்கும் அமரரும் இங்கில்லை அப்படிங்கிறார். சரிங்களா? ரெண்டும் பாருங்க, ரெண்டுமே முரண்பாடான ஒரு விஷயம். சரியா? என்னன்னா ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் அடக்க முடியும், அதற்கு மேல யாருனாலையும் அடக்க முடியாது. அதைத்தான் அவங்க அப்படி சொல்லக்கூடிய ஒரு காரணம். அப்படி அந்த கொடிமரத்தினுடைய தத்துவம் தான் நம்முடைய உடல். அதுல இந்த உள்ளம் என்பது நம்முடைய தலைப்பகுதியை குறிப்பிடுவது. உள்ளம் என்பது நம்முடைய தலைப்பகுதியாகவும், ஊன் உடம்பு என்பது நம்முடைய இந்த உடம்பு பகுதியாகவும் குறிப்பிடுவது. ஏன்னா இதுல வந்து நமக்கு கால் வேற இருக்கிறதுனால நமக்கு பெரிய பிரச்சனை. ஏன்னா மனிதன் நின்றுட்டு இருக்கிறதுனால நம்ம ஃபுல்லா பார்த்துட்டு இருக்கோம். அப்படி அல்ல, நான்கு காலா நிற்கும் போதுதான் நமக்கு தெரியும் தலை என்பது வேறு, நம்முடைய உடம்பு என்பது வேறு. தலை இழுப்பதற்காக இந்த உடம்பு செல்லுது, தலை இழுத்த இழுப்பிற்காக இந்த உடம்பு செல்லுது. இந்த உடம்பு செல்வதற்கு இந்த நான்கும் சப்போர்ட் பண்ணுது. இந்த கால்கள், இந்த கை, இந்த நான்கும் சப்போர்ட் பண்ணுது. இழுத்துட்டு போறதுக்கு ஒண்ணு தேவையில்லையா? சக்கரங்கள் தேவையில்லையா? அந்த சக்கரங்கள் மாதிரி இந்த நான்கும் பயன்படுது. சோ ஊனுடம்பு என்பது இது, உள்ளம் என்பது தலைப்பகுதி. அப்போ ஊனுடம்பு ஆலயம் அப்படிங்கிறார். ஆலயம் என்ற வார்த்தைக்கு நம்ம இன்னைக்கு என்ன எழுதுறோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஔவையார் எழுதுறாங்க, ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. அதற்கு நம்ம விளக்கம் எழுதுவது எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா, கோவிலை தொழுவது சாலவும் நன்றுன்னு சொல்லி சொல்றோம். ஏன்னா ஏற்கனவே சொல்லிட்டேன், ஆலயம் வேறு கோவில் வேறு என்பது இருக்கிற மாதிரி ஆலயத்திற்கு கோவில் என்று பொருள் கொள்வது முற்றிலுமே தவறான ஒரு விஷயம். இந்த உடலை ஒரு மனிதன் எப்பொழுதுமே போற்றி பாதுகாக்க வேண்டும். ஏன்னா உடல் இல்லைன்னா நீ அடையாளப்படவே மாட்ட. இந்த உடல் அழிந்தால் நீ மண்ணோடு மண்ணாக மக்கி போவாய். சோ உன்னுடைய ஆசையும் கனவும் அனைத்துமே என்ன ஆயிரும்? மண்ணோடு மண்ணாக போகும். அப்படி இருக்கக்கூடிய இந்த உடல் என்பது முற்றிலும், ஏன்னா சிவனுக்கே அந்த கதிதான். நீங்க யோசிச்சு பாருங்க, பாற்கடல் கடையிறாங்களாமா, சிவன் விஷத்தை அருந்துறாராமா, விஷம் தொண்டை வரைக்கும் தான் போயிருக்கான், தொண்டையிலேயே பார்வதி கட்டிட்டாங்களாமா.